அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/6/2024 ஆனி மாதத்தின் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை கண்திருஷ்டி தோஷங்கள் நீங்க, தீய செய்வினை பாதிப்புகள் நீங்க, எதிரி தொல்லை நீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்க இரவு தூங்கும் முன் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. சில பரிகாரங்களை நான் இந்த நேரத்துல இப்படி செய்ய போறேன் அப்படிங்கிறத யாரிடமே சொல்லக்கூடாது. சொல்லாமல் செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா அந்த பரிகாரத்தோட பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் ஒரு காகிதம், ஒரு பேனா, உங்களுடைய நம்பிக்கை, எரிப்பதற்கு கற்பூரம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நீங்க நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தணும். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப குறிப்பா நான் முதல்ல சொல்ல போறது எதிரி தொல்லை நீங்குவதற்கான பரிகாரம். இப்ப உங்களுக்கு எதிரி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு, யார் உங்களுக்கு எதிரி நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களால நீங்க கஷ்டப்படுறீங்க, துன்பப்படுறீங்க, அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்களுடைய பெயரை காகிதத்துல எழுதி சத்ரு நாசய நாசய அப்படின்னு 11 முறை எழுதணும். அவங்க எதிரியோட பேர் எழுதுங்க, சத்ரு நாசய நாசயன்னு சொல்லி 11 முறை எழுதணுங்க. இன்னொரு முறை குறிப்பிட்டு சொல்றேன், சும்மா யாராவது உங்க மேல கோபமா இருக்காங்க, அதனால நீங்க இரிட்டேட் ஆகுறீங்க, அதனால நீங்க ஹர்ட் ஆனீங்க, அதனால அவனை எப்படியாவது பழி வாங்கணும், அதற்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்லாம் செய்யக்கூடாதுங்க. மன ரீதியாகவோ பண ரீதியாகவோ உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கறவங்க, உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்த விடாம தடுக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் தீரணும்னு சொல்லி அவங்களுடைய பேரை எழுதி சத்ரு நாசய நாசய அப்படிங்கிற வார்த்தையை 11 முறை எழுதுங்க. காகிதத்துல தனியா எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது ருண விமோச்சய விமோச்சய. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடன் தீர்வதற்குங்க. நீங்க ஒரு காகிதத்தை எடுத்து யாருக்கு நீங்க பணம் கொடுக்கணுமோ, யார்கிட்ட வாங்கின கடனை உங்களால அடைக்க முடியலையோ அவங்களுடைய பெயரை எழுதி ருண விமோச்சய ருண விமோச்சய விமோச்சய அப்படின்னு 11 முறை எழுதணுங்க. எழுதி மடிச்சு நீங்க கற்பூரம் வச்சு வீட்டுக்கு வெளியில வச்சு எரிச்சிடணும். எழுதும் போது முடிந்தா பூஜையில வச்சு எழுதுங்க. முடியாத பட்சத்துல வீட்டுல சுத்தமான இடத்துல அமர்ந்து கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து ஒரு மனதாக உங்க எதிரி தொல்லை தீரணும், உங்க கடன் தீரணும்னு சொல்லி ஒரு மனதாக நினைச்சிட்டு எழுதுங்க. ரெண்டையும் ஒரே காகிதத்துல எழுதலாமா அப்படின்னா கூடாது. கடன் தொல்லைக்கு தனி காகிதம், எதிரி தொல்லைக்கு தனி காகிதம். தனித்தனியாக எழுதி மடிச்சு அந்த காகிதத்துக்கு மேல கற்பூரத்தை வச்சு அது நல்லா எரிஞ்ச பிறகு அந்த சாம்பலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு உங்க கை கால்களை சுத்தமா கழுவிட்டு அதன் பிறகு போய் தூங்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை இப்படி எழுதி எரிப்பதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய எதிர்மறை ஆற்றல் சக்தியானது நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை பெருக்கி நீங்க எதற்காக இந்த பரிகாரம் செய்தீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக பெற்றுக் கொடுக்கும். சேனல் சார்பா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருந்தேன். என்னுடைய போன் நாளைக்கு இரவுக்குள்ள என்னுடைய கைகளுக்கு வந்துரும். நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருப்பீங்க, பொருளுக்கு பணம் செலுத்திருப்பீங்க. எல்லாருமே செவ்வாய் அல்லது புதன்கிழமை எனக்கு திருப்பி ரிமைண்டர் வாட்ஸ்அப் அனுப்புங்க. எல்லாருக்கும் கண்டிப்பா பதில் சொல்றேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.